ஒரு பழமையான ஐயர் வீடு ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. இந்த வீடு வந்து மடத்துக்குளம் அப்படிங்கிற ஏரியா இருக்கு இல்லையா, உடுமல்பேட்டை கிழக்கு, அங்கேருந்து வந்தீங்கன்னா கடத்தூர்னு சொல்லுவாங்க. அங்கே தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. டோட்டல் வந்து இந்த வீடு வந்து மொத்தம் 13.5 சென்ட்டுங்க. அதில் வந்து நமக்கு ஒரு 11.5 சென்ட் வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த வெள்ளை வீடு வந்து அந்த சைடு வேறவங்களோடது. இது ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு தான். ஸோ இதுதான் வந்துட்டு இதோட எலிவேஷன் என்ட்ரன்ஸு எப்படி இருக்கு பாருங்க. டிசைனே வந்துட்டு வேறு லெவலாக இருக்குதுங்க. இந்த பக்கத்தில் ஒரு செவுரு இருக்கு பாருங்க, இதுவும் வந்து இருக்குது. ஸோ இதை இடிச்சிட்டு வேணாலும் நம்ம பார்த்திங்க அப்படின்னா என்ன வேணாம்னா கார் பார்க்கிங் கூட அப்படியே இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோட டிசைன்ஸ் பார்த்தீங்களா, மேலே வந்து மரங்களை வச்சு அப்படியே தூண்கள் எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கன்னு. என்ட்ரன்ஸ் பாருங்கள், நல்லா கற்களை வச்சு எப்படி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இதில் போட்டிருக்கிற கதவு ஜன்னல் அந்த இதெல்லாம் மரங்களோட எல்லாமே வந்து எல்லாமே குவாலிட்டியானது எல்லாமே. இது வந்து என்ட்ரன்ஸில் இது ஒரு சின்ன ரூமுங்க. இந்த ரூம்லேயும் வந்து மேலேயும் வந்துட்டு உங்களுக்கு பாருங்கள் மரங்கள் இருக்குது. உள்ளே நுழைஞ்சோன்னே வந்துட்டு இங்கேயும் ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு ரூமு முன்னாடி. இது செகண்ட் இந்த இடத்துல என்ட்ரன்ஸில் நுழையும் போது இங்கே ஒரு ரூமு. இது வந்து உள்ளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலுங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க, இந்த மாதிரி தூண்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மரங்களான தூண்கள் ஒரு 2-3 தூண்கள் இந்த மாதிரி இருக்குது. மேலே போட்டிருக்கிற விட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத. இது வந்து உங்களுக்கு கரும்பு சக்கரை இந்த மாதிரி முட்டை இதெல்லாம் கலந்து வச்சு கட்டின சுவர். ஸோ அவ்வளோ சீக்கிரமெல்லாம் இடிக்கவே முடியாது. அப்படியே வந்துட்டு ஒரு அலமாரி செட்டப்பு. இதுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. கரண்ட்டு போயிடுச்சு, அதனால தான் வந்துட்டு தெளிவாக காட்ட முடியல. பட்டு சூப்பராக தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இந்த சைடும் பாருங்கள் ஒரு ரூம் இருக்குது. இதோட 4வது ரூம் இது. இது வந்துட்டு அப்படியே உள்ள கிச்சன் உங்களுக்கு வந்துட்டு தென்கிழக்கு மூலையில் வந்து படிக்கட்டு எல்லா வீட்லேயும் வைப்பாங்க. ஒன்று வடமேற்கில் வைப்பாங்க. ஸோ அதால் இதில் வந்து உங்களுக்கு வாஸ்துப்படி படிக்கட்டும் வந்துடுது. ரோட்லேருந்து நான் சொன்னேன் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த இடத்துலையும் வந்து இடம் இருக்குது. ஸோ காரே கொண்டு வந்தால் உள்ளுக்குள்ளே நிறுத்தி போகிற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. கிழக்கு சைடில் ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து இப்படி வந்தீங்க அப்படின்னா, காரை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இப்படியே வந்துட்டு அந்த சைடு வடக்கு போகிற அளவுக்கு ரோட்டில் வந்து இடமும் இருக்குது இதில் வந்துட்டு. ஸோ அந்த படிக்கட்டு மேலே போய் பார்க்கல எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இது மேலே பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. மேலேயும் வந்துட்டு ஒரு 2 ரூம் இருக்குது பாருங்கள். இப்போ பூட்டி வச்சுருக்காங்க அதைய. சுவர்கள் எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்து பழங்கால சுவர் எப்படி இருக்கு பாருங்க. இன்ன வரைக்கும் வந்து ஒரு துளியும் கூட வந்துட்டு எதுவும் இடியே கிடையாது. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நிறைய அந்த மாதிரி பழமையான வீடுகள் நிறைய இருக்குதுங்க. ஏன்னா கடத்தூர்னாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து உங்களுக்கு சிவன் கோயில் இருக்கிற இடமா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு இங்கே பாருங்கள், பழமையான வீடுகள் எவ்வளோ இருக்குது பாருங்க இன்னுமே வந்துட்டு. ஸோ அதெல்லாம் வந்து இடிஞ்சு போயிருக்குது. பட் சில இது ரெனோவேட் பண்ணாமல் இருக்குது. ஆனால் இந்த வீடு நான் சொல்கிறது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. சுற்றி சுற்றி எல்லாமே வந்துட்டு ஒரு பழமையான வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். கன்னி மூலையில் வந்து கொஞ்சம் விட்டு ஏற்றி போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே அந்த தண்ணி வந்து இதில் சரிஞ்சு வந்து இது வழியாக வெளியே போகிற மாதிரி, இந்த சைடில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே இது வழியாக வெளியே போகிற மாதிரி, சென்டரில் வந்து ஒரு ஸ்லோப் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த சைடு தண்ணி வந்து இப்படி போகிற மாதிரியுமே, இந்த சைடு தண்ணி வந்து இப்படி போகிற மாதிரியும் ஹோல் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த காலத்தில் எப்படி பிளான் பண்ணி எப்படி பக்காவாக கட்டியிருக்காங்க பாருங்க.
இந்த சைடும் மாதிரி தான் இதே மாதிரி வச்சு தண்ணி வெளியே போகிற மாதிரி தான் கட்டி வச்சுருக்காங்க. நான் சமையல் கட்டுக்குன்னு சொல்லல, இந்த சமையல் கட்டு மட்டும்தான் வந்து ஓடு போட்டது. மற்ற எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ரூஃபிங் தான். எவ்வளோ பெரிய வீடு பார்த்தீங்களா பார்க்குறக்கு. அதாவது ஒரு 11.5 சென்ட்டில் வந்து அப்படியே வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகுது. இந்த மேக்கால் இருக்கிற பிட்டு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களா. ஸோ நம்ம பிட்டு வந்து தெற்கிருந்து அப்படியே வந்துட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இப்படி வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு இது அட்ஜாயிண்டாக இருக்குது. இது வந்துட்டு நான் சொல்கிறது நம்ம சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான். இதுதான் முன்னாடி இருக்கிற எம்டி ஸ்பேஸ். வடக்கு அந்த சைடு ஒரு ரோடு வருது. இப்போ இவர் இந்த ஓனர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து 25 அடி அகலம் வச்சு எனக்கு விட்ருங்க, நான் வேறு இடம் எங்கேயும் இடம் இல்லை, அதனால் நான் இந்த இடத்துல வீடு கட்டிக்கிறேன், லாஸ்ட்டில் ஏதாவது வேணும்னா நானே தேவைப்பட கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கேன். நமக்கு என்ன பண்ணலன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு அங்கேருந்து கார் வர அளவுக்கு இடம் இருக்குது. அப்புறம் இந்த ஜலமூலையில் வழியே கேட் வச்சு அப்படியே கொண்டு வந்து கார் உள்ள பார்க் பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்குதுங்க. வீட்டுக்கு மூலையே தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல இப்போல்லாம். அந்த தெற்க அந்த சைடு இருக்கிற பிட்டு வேறு உங்களுக்கு இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு அப்படியே வந்து வரும் நமக்கு. ஸோ நம்ம கீழே போய் அடுத்தது பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ கரண்ட் வந்துருச்சு. நம்மளோட லக் ஃபுல்லாக கால் காட்டுற பாருங்க. தூண்கள் பார்த்தீங்களா, அப்படியே பளிச்சுன்னு தேக்கு மர தூணு சும்மா பெயிண்ட் அடித்து பக்காவாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது ரெண்டாவது பில்லரு. இதுவும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மேலே வரைக்கும். அப்படியே ஒரு ரூம் இருட்டாக இருந்துச்சுல்ல, அந்த ரூம் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, இதில் வந்து ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ரூமாக கூட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்துட்டு ஒரு ரூம் இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி வந்து தனித்தனியாக ரூமில் தங்குற அளவுக்கு ஒரு பெரிய வீடுங்க இது வந்துட்டு. தெக்க ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா வடக்கு போகிற வரைக்கும் அப்படியே நெட்டுக்காக இருக்குது. அந்த ரோடுக்கே போயிடலாம், அந்தளவுக்கு ஒரு பெரிய வீடு. இங்கே வந்து ஒரு டைனிங் ஹால், இதுக்குள்ளே ஒரு ஸ்டோர் ரூமு. ஸோ இதை வந்து சும்மா அப்படியே பழைய சாமான்கள் மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு இங்கே ஒரு ரூம் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகே, இப்போ ஃப்ளாஷ் போட்டாச்சு பாருங்கள். இந்த ஸ்டோர் ரூமு இதை கொஞ்சம் அப்படியே ரூஃபிங் நல்லா தான் இருக்குது. எதுவும் பெருசாக டேமேஜஸ் எதுவும் கிடையாது. இங்கே வந்துட்டு கிச்சன் வந்துருக்குது பாருங்கள். இது வந்துட்டு பாத்ரூமு வாயு மூலையில் வந்துடுது உங்களுக்கு. அப்படியே வாயு மூலையில் அப்படியே வந்துட்டு இந்த சைடு லெட்டினும் கொடுத்துட்றாங்க. அந்த சைடு வந்து அவங்களுக்கு சேர்ந்தது. இந்த சைடு நான் காமிச்சு அப்படியே காமிச்சு எம்டி இடம். அந்த செவுத்துலேருந்து அப்படியே வந்துட்டு இந்த சைடு ஒரு 25 அடி அகலம் போட்டு போட்டு நீங்கள் ஜலமூல வழியாக வந்து ஒரு 10-12 அடிக்கு இந்த மாதிரி எடுத்துங்க. ஒரு 10 to 15 அடி எவ்வளோ வந்தாலும் சரி எடுத்துகிட்டு உள்ள காரை கொண்டு வந்து நீங்கள் அப்படியே வந்து வெளியே போகிற அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து நார்த்து ஃபேஸிங்கோட எலிவேஷன். இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. உள்ளுக்குள்ளேயே தன்னால் முளைச்ச ஒரு வேப்ப மரம். அப்படியே ஊஞ்சல் ஈஞ்சல் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ளேயே சும்மா ஜம்முன்னு இருந்துக்கலாங்க அப்படியே வந்துட்டு. நான் இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த முன்னாடி இருக்கிற இடத்த வந்து ஒரு 2 to 2.5 சென்ட் வந்து அவர் எடுத்துக்காரு. ஒரு 2 சென்ட் கொடுத்தா கூட போதும். அதை வந்து அவர் ஃபுல்லாகவே கொடுக்க மாட்டார். காரணம் என்னென்னா அவருக்கு வந்து குடியிருக்கிற வேறு எதுவும் இடம் கிடையாது. அதனால் வந்துட்டு ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்கவாக இருக்கனால இந்த இடம் தான் வேணும்னு சொல்லியிருக்காரு. பட் வீடு வந்து கண்டிப்பாக ஒருத்தல. இது வந்து வெளியே இங்கேயும் ஒரு பஞ்சாயத்து ரோடு, வீட்டுக்கு ரெண்டு சைடுமே வடக்கு வாசல் தெற்கு வாசல் ரெண்டுமே வந்துட்டு வந்துடும். இந்த செவுத்தை எடுத்து போட்டு அப்படியே வந்து ஜலமூல வழியாக நீங்கள் வாஸ்துப்படி உள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து வாஸ்துக்கு அருமையாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். இப்போ 13ல் ஒரு 2 to 2.5 வரைக்கும் எடுத்துட்டாங்க கூட உங்களுக்கு 11 சென்ட் கிடைக்கும் நான் சொன்ன மாதிரி.
உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அந்த போர் யூஸ் பண்ணுறது கிடையாது. பட் சரி பண்ணி வச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா தண்ணி வந்து இருக்குதுங்க. இதில் ஒரு கம்ப்ரஸர் கூட அப்படியே இருக்குது. சரி பண்ணணும் எல்லாமே வந்துட்டு. பட் சுவர்கள் நல்லா இருக்குது, ரெனோவேட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஸோ இந்த வீட்டோட ஃபைனல் ப்ரைஸ் நம்மகிட்ட எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னாங்க, 45 லட்ச ரூபா வெரி வெரி ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. இந்த பழமையான வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துட்டு எங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அது இவ்வளோ சென்ட்டோட இவ்வளோ இதோட கிடைக்காது. ஏன்னா சென்ட் ரேட்டு நீங்கள் வந்து 11 சென்ட்டுக்கு வந்து நீங்கள் சென்ட்டு 3 ரூபா கணக்கு போட்டுக்கோங்க. எவ்வளோ ஆச்சு? 33 லட்சம் ஆச்சு. பட் அந்த வீட்டுக்கு சொல்லும்போது வெறும் அந்த வேல்யூ போடும்போது அந்த அளவுக்கு கரெக்டாக 45ங்கிறது ஒருத்தன் தானே சொல்லுவேன். 3 ரூபாய்க்கு இங்கே சென்ட் இல்லை, ஜாஸ்தியாகவே போகும். 4 ரூபான்னு சொல்கிறாங்க. 11 சென்ட்டுக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க.
மேற்கொண்டு இந்த வீட்டை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் எங்களோட நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.